வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக நீதிமன்றங்களில் வந்து பல்வேறு விவாகரத்து வழக்குகள் நாள்தோறும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இதற்கு நமக்கு வந்து நீதிமன்றங்களில் பதிவாகக்கூடிய விவாகரத்து வழக்குகளின் எண்ணிக்கையில் அடிப்படையில் நமக்கு தெரிய வருகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது போன்ற விவாகரத்து வழக்குகளில் காத்திருப்பு காலம் என்று சொல்லக்கூடிய Judicial Separation, அதாவது நீதிமுறை பிரிவு என்று சொல்லுவார்கள். பொதுவாக விவாகரத்து வழக்கு ஒருவர் தாக்கல் செய்கிறார் என்றால் அந்த வழக்கை வந்து ஆறு மாத காலத்திற்கு வந்து வாய்தா வைத்து விடுவார்கள், அதாவது தள்ளி வைத்து விடுவார்கள். இதற்கு வந்து Judicial Separation என்று கூறப்படுகிறது. அதாவது நீதிமுறை பிரிவு அல்லது காத்திருப்பு காலம் என்று கூறுகிறார்கள். இதற்கு முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, அந்த ஆறு மாத காலம் தம்பதியர் இடையே கருத்து வேறுபாடு, பரஸ்பரம் புகார்கள் இருக்கின்ற பொழுது அவர்கள் ஒருவருக்கொருவர் வந்து அவர்களுடைய மனநிலை மாறி அவர்கள் வந்து மீண்டும் இணைந்து வாழ்வதற்கான ஒரு சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்கும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலும், அதாவது தம்பதியரில் யாராவது ஒருவருக்கு அநீதி இழைத்து விடக்கூடாது என்ற காரணத்தினாலும் இந்த நீதிமுறை பிரிவு வைக்கப்பட்டது. இதற்கு முன்பாக இந்த நீதிமுறை பிரிவு என்பது ஒரு வருட காலமாக இருந்தது. பின்னிட்டு இதில் வழக்குகள் வந்து பல்வேறு கட்டங்களில் தேங்கி இருக்கிறது. விவாகரத்து பெறுகின்ற நபர்கள் வந்து நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு அதை வந்து ஆறு மாத காலமாக இந்த நீதிமுறை பிரிவு காத்திருப்பு காலத்தை வந்து குறைத்து நீதிமன்றம் பின்பற்றி வருகிறது. இது போன்ற ஒரு தம்பதியரில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஒருவர் வந்து விவாகரத்து வேண்டியும் மற்றொருவர் வந்து விவாகரத்தை மறுத்தும் இருக்கின்ற சூழ்நிலையில் இது போன்ற காத்திருப்பு காலம் வந்து அவசியமானதாக கருதப்படுகிறது. இருப்பினும் அதாவது தம்பதியர் இரண்டு நபர்களும் வந்து பரஸ்பரம் அவர்கள் ஒருவருக்கொருவர் சேர்ந்து விவாகரத்து பெற்றுவிடுவதாக சம்மதித்து பரஸ்பரம் விவாகரத்து மனுவை வந்து தாக்கல் செய்வது அது வந்து மியூச்சுவல் கன்சென்ட் டிவோர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒத்திசைவு விவாகரத்து மனு என்று கூறப்படுகிறது. அதுபோன்ற ஒத்திசைவு விவாகரத்து வழக்குகளில் இது போன்ற காத்திருப்பு காலம் தேவையில்லை என்று, அவசியமானது இல்லை என்று மும்பை உயர்நீதிமன்றம் ஒரு குறிப்பிடத்தக்க உத்தரவை வந்து பிறப்பித்துள்ளது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக பூனேயைச் சேர்ந்த தம்பதிகள் இருவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக அவர்கள் தனித்தனியே பிரிந்து வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த தம்பதியர் வந்து விவாகரத்து வேண்டி குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து மனுவை விசாரித்த நீதிபதி அவர்களுக்கு வந்து இந்த Judicial Separation என்று சொல்லக்கூடிய நீதிமுறை பிரிவு அல்லது காத்திருப்பு காலம் என்று சொல்லக்கூடிய ஆறு மாத காலத்தை வந்து அவர்கள் அமல்படுத்துகிறார்கள். அப்போ ஆறு மாத காலம் அவர்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அதை அந்த குடும்ப நல நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து அவர்கள் மும்பை உயர்நீதிமன்றத்தை அணுகுகிறார்கள். மும்பை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரித்த கௌரி காட்சே என்ற நீதிபதி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். பொதுவாக தம்பதியரில் இருவரில் யாராவது ஒருவருக்கு வந்து அநீதி இழைத்துவிடக்கூடாது என்பதற்கும் தம்பதியர் வந்து மனம் மாறும் சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலும் இந்த காத்திருப்பு காலம் முறை பின்பற்றப்படுகிறது. இருப்பினும் இப்போ வந்து சமூக சூழல் வந்து வேகமாக மாறி வருகிறது. மக்களுடைய வாழ்க்கை முறையும் அதிவேகமாக சென்று கொண்டிருக்கிறது. அப்போ காலத்துக்கு ஏற்ப சட்டத்தில் வந்து போதிய மாறுதல்கள் ஏற்படுவது அவசியமாக இருக்கிறது என்பதை குறிப்பிட்டதோடு, பொதுவாக தம்பதியரில் ஒருவருக்கொருவர் புகார்கள் இருக்கலாம், ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு பரஸ்பரம் இருக்கலாம். அப்போ வந்து ஒருவர் விவாகரத்து கேட்டும் மற்றொருவர் வந்து மறுப்பு மறுப்பு தெரிவித்தும் இருக்கலாம். இந்த சூழ்நிலையில் வேண்டுமானால் இந்த காத்திருப்பு காலம் Judicial Separation ஆறு மாத காலத்தில் வந்து அமல்படுத்தலாம். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரை அந்த தம்பதியில் கணவன் மனைவி இருவருமே பரஸ்பரம் ஒத்துசைவு விவாகரத்து கன்சல்ட் டிவோர்ஸ் வேண்டுமென்று, அதாவது மியூச்சுவல் கன்சன்ட் டிவோர்ஸ் வேண்டும் என்று மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அவர்கள் இதற்கு முன்பாகவே தீர ஆராய்ந்து அது சம்பந்தமான முடிவை எடுத்திருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அதனால் இதில் வந்து காத்திருப்பு காலம் தேவையில்லை, இது அவசியமும் இல்லை என்று அந்த குடும்ப நலம் நீதிமன்றம் பிறப்பித்த ஆறு மாத காத்திருப்பு காலத்தை ரத்து செய்து மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி கௌரி காட்சே அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அப்போ வந்து நீதித்துறையில் மக்கள் வாழ்க்கை முறையிலும் அதாவது தேவையில்லாத காலதாமதத்தை தவிர்த்தும் மற்றும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இனி சேர்ந்து வாழ இயலாத சூழ்நிலையில் உள்ள தம்பதியினர் பரஸ்பரம் அதாவது மியூச்சுவல் கன்சர்ன்டு டிவோர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணி அதை வந்து உடனடியாக பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக தேவையில்லாத காலதாமதத்தை தவிர்க்கும் நோக்கத்தின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த தம்பதியர் வந்து இனி சேர்ந்து வாழ முடியாதுன்ற சூழ்நிலையில் மியூச்சுவல் கன்சர்ன் டிவோர்ஸ் பெற்று அவர்களுடைய அடுத்த புது வாழ்க்கையை தொடங்குவதற்கு ஏதுவாக இந்த உத்தரவு குறிப்பிடத்தக்க உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். பொதுவாக சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.